தீயவேல் காக்க மார்பை ரத்ன. என்ன பண்ற? ஆ? என்னது? சாமி பாட்டா? சாமி பாட்டா? சாமி பாட்டா? இது வரை காப்பிரைட் வந்துடும் போது. சாயீஸ்வரா. மாடி. ஆ, வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என்ன எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. ஏன்னா ஊரில் மழை கிழ எதனா பெஞ்சுதா? இங்கே ஒன்றும் பெருசாக இல்லை, அப்படியே ஃபுல்லாக மூடி வந்துச்சு. ஈவினிங்கு பிச்சு உதன்னு நினச்சா ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு. Right, okay. மழை பெஞ்சா நைட்டு பெஞ்சா நல்லாயிருக்கும். எல்லாம் வேலை விட்டு வரவங்களாம் கொஞ்சம் நிம்மதியாக விட்டு வருவாங்க இல்லையா? Right, okay. சூரிய வந்து சாமி பாட்டு, அவருக்கு அந்த கந்த சஷ்டி கவசம் போட்டாலே இந்த ஜிங்சாக் தட்டினே தான் இருப்பான். மற்றத படிப்பான், எழுதுவான். அவனுக்குன்னு யார் இருக்கா? சரி, ஓகே, கீழே போகலாம் வாங்க. மாவு இருக்கான்னு பார்க்கணும். மாவு இல்லை, போயிட்டு ஏதோ மாவு வாங்கின்னு வரணும். மாவு இருக்கா? வாங்க காப்பி சாப்பிடுங்க. சாய்ராமா சாய்ராமா. வாந்தி நின்று போச்சு அவனுக்கு. வாந்தி வாந்தி நின்றுச்சா? வாந்தி நல்லா வாந்தி.
நின்னுச்சுங்க.
நைட்டெல்லாம் கோரா ஃபுட்ஸில் போட்டு பிளேன் பிரியாணி சாப்பிட்டு.
ஐயோப்பா, எப்போ பண்ணாங்கன்னே தெரில அது.
காப்பி குடி. நான் சாப்பிட்றப்போ நல்லா இல்லை வேண்டான்னு சொல்லிட்டேன். இவங்க தான் சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு நைட்டு ஃபுல்லாக வாந்தி. பேர் தான் கோரா ஃபுட்ஸ். ஒன்றும் இல்லை, வேடிக்கை பார்க்கலாம், சுற்றி பார்க்கலாம். ஆனால் நான் சாப்பிட்டேன்னா போதும். 2 பரோட்டா வாங்கி ஒரு பரோட்டா அப்படியே வச்சுட்டு நல்லா இல்லைன்ட்டு. ஒரு நிமிஷங்க. காப்பி சாப்பிட்றீங்களா? வாங்க காப்பி சாப்பிடுங்க. கடைக்கு கூட்டின்னு போகிறது இல்லைன்ட்டீங்க, இப்போ கடைக்கு கூட்டின்னு போகிறேன். மீன் கடையெல்லாம் வர மாட்டாங்க. இங்கே இருக்க அரிசி கடை நான் மறந்து போகிறேன். நீங்கள் வராங்க இல்லையா, அப்போது அதெல்லாம் ஒன்று மறந்து போவாங்க பாருங்கள். மலை பூண்டுக்கண்ணா, நார்மல் பூண்டுக்கல்ல. பூண்டு எவ்வளோம்மா இன்றைக்கி? ஒரு கிலோ 400 ரூபாவா? பூண்டு 400 ரூபா.
4 கிலோ.
அப்போனா சிவாஜி இருக்குல்ல, 5 கிலோ ஒன்றுட்டாம்மா. 1/4 கிலோ இருக்குமா இது?
ம், இருக்கு.
மலை பூண்டு தானே இது? மலை பூண்டாம்மா இது? நார்மல் பூண்டு இல்லை? எல்லா கடையிலும் நார்மல் பூண்டு தான் இருக்கும், மலை பூண்டு இருக்காது.
நார்மல் பூண்டு வீட்டில் இருக்குங்க.
சரி, ஓகே.
தில்லைக்கு வேர்க்கடலை கால் கிலோ கிடத்தையா?
பச்சை இருக்குல்லையம்மா அது?
நல்லா இருக்காப்பா.
அவர் சொல்லுங்க. ஒரு 5 கிலோ பேகு. பச்சை வேர்க்கடலை தானே அது? ஒரு கால் கிலோ கொடுமா.
கொஞ்சோண்டு அரிசி பாக்கலாம்.
எவ்வளோம்மா அது பச்சை கால் கிலோ? ஆ, கொடுத்துருமா ஒரு கால் கிலோ.
ஒரு
பர்பி பண்ண போகிறோம்.
எடுத்துட்டு வந்து வீட்டில் போடுவீங்களா ஒரு 10 கிலோ?
குழந்தைக்கு வெளியே எதுவும் கிடையாது. இது வரைக்கும் குழந்தைக்கு டிவி கிடையாது, ஃபோன் கிடையாது, எல்லாம் வீட்டில்.
வெல்லம் இருக்குங்களா?
வெள்ளம் இருக்கா? ஒரு உருண்டை ஒன்று கொடுங்க. இது அரை கிலோ இருந்துச்சா முக்கால் கிலோ இருந்துச்சா? ஆ, எவ்வளோ? ஆ சரி, அப்படியே கொடுத்துருங்க. இது காரமணி ஒரு 100 கிராம் கொடுங்க. 100 போதும். மினிமம் கால் கிலோ. சரி கொடுங்க. ஒரு 100லாம் கொடுங்க. இப்போ குழம்பு போடுறதுனா இதுவும் கத்திரிக்காவும் காரமணியும் போட நல்லாயிருக்கும். சரி ஓகே. அது எவ்வளோம்மா கால் கிலோ? 30 ரூபா. சரி கொடுமா. கணக்கு போடுங்க எவ்வளோ ஆச்சுன்ட்டு. சிவாஜி எவ்வளோ? 400 ரூபா. சரி, 612. தைத்தியா விலை நல்லா இருக்குது பாருங்கள். ஒரு முழுசாக பர்பி பண்ணுறதுக்கு வேர்க்கடலை பச்சை வேர்க்கடலை பண்ணாங்க பர்பியில்.
நீங்கள் கேட்டு தானே வந்தீங்க.
பச்சை தான் சொல்லிச்சாம்மா. சரி போகலாம். கோவக்காயா? கோவக்காய் வாங்கிக்க நல்லாயிருக்கும். வேறு சார் அது குழம்பு வச்சா சூப்பராக இருக்கும். முருங்கைக்காய் கலர் வேறு மாதிரி இருந்துச்சு அந்த கடையில். நான் கேட்டேன், மழைக்கு இப்படி தான் வரும்னு சொல்லிட்டு ஒரு பிரதர் கமெண்ட் பண்ணியிருந்தார். அது மாதிரி தான் இருக்குது எல்லாம் முருங்கைக்காவும். என்ன வாங்கிக்க போகிறேன்? கோவக்காய் வாங்கிட்டேன், வேறு எதனா வாங்கிக்கோ. உனக்கு என்ன தோணுதோ வாங்கிக்கோ. கடைஞ்சார்த்தேன். ஆ கடைஞ்சார்த்தேன்.
அம்பி கரங்க.
வெண்டைக்காய் குழம்பு, இது குழந்தைக்கு கேரட்டு. சரி வாங்கிக்கோ. அம்மா தங்கச்சி லேட்டாகும் போல, இவ்வளோ கூட்டம் இருக்கு. ஸோ இதை போடுமா, அங்கே வச்சிங்க. ஆ பரவாயில்ல போடுமா. சரி சரி ஓகே. இங்கே இல்லையா? அவர் அந்த கடைக்கு போயிட்டாரா? வியாபாரம் எப்படி இருக்குது? பரவாயில்லையா? ஆ சரிம்மா, வரேம்மா வரேம்மா. ஆ அப்படியே கொடுங்க, வாங்க. அதை இந்த 45. 5 ரூபா பச்சை மிளகா கட்டியா கொடு. அம்மா தங்கச்சி, 5 ரூபா பச்சை மிளகா போட்டுருமா. தேங்க்யூம்மா. இந்தம்மா, வரேம்மா. இந்தா. அம்மாடி முருகா, கொஞ்சம் வழி விடு. அம்மாடி முருகா, அந்த காஞ்ச துணி எடுத்துரு. மழை பெய்யுது சொல்லிட்டு எல்லாம் துணி இங்கே போட்டாங்க. அரிசி வந்து ஒரு கிலோ 80 ரூபா நாங்கள் வாங்குறது. சிவாஜி. ஆக்சுவல் ரேட் வந்து அது எவ்வளோன்னு தெரில. 80 ரூபா 5 கிலோ, ஐ எட்டு 40. ஆ?
இப்படி நின்னாங்க, உள்ள போங்க.
நம்ம எங்கே வேணாலும் ஆன் பண்ணது கேமராவை. முன்னாடி பின்னாடி யார் இருக்கான்னு பார்க்கறது இல்ல. என் பாட்டு ஆன் பண்ணி பேசிட்டே இருப்பேன். ஆ, நைட்டில் ஃபீஸ் போயிடுச்சா? நைட்டில் ஃபீஸ் போயிடுச்சா? இப்போ தான் கடைக்கெல்லாம் போயிட்டு முடித்தேன். நைட்டில் ஃபீஸ் போயிடுச்சான். இருக்கா? அதுவும் ஃபீஸ் போயிடுச்சு. நான் வாங்கி வரேன் போயிட்டு. அதுவும் அவுட்டு, அதுவும் out, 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 out. Surya, dosa எடுத்துன்னு வரட்டா? மேலே மாவு இருக்கா?
ஆ, இருக்குங்க.
தோசை சட்னி.
தண்ணி குடி, தண்ணி குடி.
வணக்கம் சொன்னியே. அப்பா, இவன் வணக்கம் சொன்னான்னா கொத்தமல்லி, கருவேப்பிலை, இஞ்சி எல்லாம் சொல்லுவான். பயம், பயம். என்ன சொல்லு? நாம என்ன பேசியிருந்தோம்? அரிசி ஒரு கிலோ 80 ரூபா. ஆக்சுவலாக வந்து, சாரி, அரிசி முதல்ல எனக்கு தெரியும் கல்யாணத்தப்போ 1996இல் அரிசி நான் வாங்கினது IR 50 சொல்லிட்டு ஒரு அரிசி 12 ரூபா ஒரு கிலோ. நானும் எங்கள் ஒய்ஃபு தனியாக இருக்கிறப்போ ஒரு மாதத்துக்கு 4 கிலோ ஆகுமா? அவன் 4 கிலோ தான் வாங்குவோம். மாதத்துக்கு 4 கிலோ தான் வாங்குவோம். IR 50. 12, 12, 48 ரூபா ஒரு மாதத்து அரிசியை முடிஞ்சு போச்சு. இப்போ என்ன?
ஒரு மாசத்துக்கு ப்ரொவிஷன் வந்து நாங்க வாங்கினதே அதிகபட்சமே 500 ரூபாய் தான் ஆகும்.
மேரேஜ்.
எங்க ரெண்டு பேருக்கு ப்ரொவிஷன் வந்து அதிகபட்சமே 500 ரூபாய் தான் ஆகும் ஒரு மாசத்துக்கு ப்ரொவிஷன். எல்லாமே வாங்கி, அரிசி, பருப்பு, எண்ணெய் எல்லாமே.
ஏன்னா இப்போ என் சம்பளம் 650 ரூபா.
எல்லாமே வாங்கி அவ்வளோதான் ஆகும், 500 ரூபாய் தான் ஆகும். அதை வச்சு நாங்க அப்படியே ஓட்டிடுவோம். மற்றதெல்லாம் எதுவும் வாங்க மாட்டோம்.
எண்ணெய் எவ்வளோ ஞாபகம் இருக்கா?
1 கிலோ எண்ணெய் தான் வாங்குவோம். மேக்ஸிமம் 1 கிலோ இல்லைன்னா 2 கிலோ.
ஒரு மாதத்துக்கு 1 கிலோ தான் ஆகும் எங்களுக்கு.
1 கிலோ தான் வாங்குவோம்.
எவ்வளோ தெரியுமா எண்ணெய்? நான் 1 கிலோ வாங்குறோம், 13 ரூபா வாங்கியிருக்கேன். அது வந்து அப்போ வந்து சன்ஃப்ளவர் ஆயில் கிடையாது, ரேடியோ ஆயில்னு கேட்பாங்க.
ஆமா.
ரேடியோ ஆயில்.
நம்ம இது பாட்டில் எடுத்துட்டு போயிட்டு நம்ம வாங்கிட்டு வருவோம்.
ரேடியோ ஆயில் வீட்டிலேருந்து அந்த அலுமினியம் தூக்குன்னு இருக்கும். காய் சவுண்டு ரேடியோ தெரியும்.
டிவி.
டிவி சவுண்ட் அழுகத்த, டிவி சவுண்ட் அழுக. பொழுதன்னைக்கு டிவி ஓடிட்டு இருக்கும், படிப்பான், அவன் பாட்டு வேலை செய்வான்.
என்ன நாடகம் பார்த்துட்டு இருக்கியா? கயலாம். அவன் என்ன நாடகம் தெரியுமா உனக்கு? சூரிய, இப்போ என்ன நாடகம் போகுது? இப்போ என்ன நாடகம் போகுது? அதுக்கப்புறம் என்ன வரும்?
மருமகள்.
மருமகள். அதுக்கப்புறம் என்ன வரும்? அதுக்கப்புறம் என்ன?
அதுக்கப்புறம் தூக்கம் வரும்.
அதுக்கப்புறம் என்ன நாடகம்? சுந்தரி. சுண்டலி வரும்.
முடிஞ்சிச்சா?
முடிஞ்சிச்சா? இந்த நாடகம் பார்க்கறது ஃபுல்லாக அவன் தான். எங்கள் நாடகம் பேர் கூட தெரியாது. சரி, மேலே போயிட்டு உங்களுக்கு தெரிஞ்சி அரிசி என்ன விலைக்கு நீங்கள் வாங்கிருக்கீங்க சொல்லுங்க.
6:38 ராமன்.
ராமனா? உங்களுக்கு அதெல்லாம் தெரியுமா? அவன் சொல்கிறதெல்லாம் புரியுதா? சரி, ஓகே.
இப்போ எல்லாருக்குமே வந்து சூரி பேசுறது புரியுது புரியுது.
ஆ.
ஜென்ரலாக ஃபர்ஸ்ட் டைம்.
8 மணிக்கு.
ஆ, 8 மணிக்கு ராமன்.
மருமகள்.
நம்ம பேசுகிற சூர்யா இப்போ ஜாஸ்தி பேசுகிறேன் தெரியுமா?
பேசுகிறேன் பேசுகிறேன்.
இப்போ சூரி.
9:34 பையன் ஒன்று பொண்ணு.
நாலு பையன் ஒரு பொண்ணு. என்ன படங்க அது? நாடகமா? நாலு பையன் ஒரு பொண்ணு. என்ன படம்? என்ன நாடகம்? எத்தனை மணிக்கு? 9:30.
என்ன பேர்? நாடகம் பேரு?
தெரியலையே, வாய் நுழையலையே.
பாய்க்கு.
நாலு பையன் ஒரு பொண்ணு.
நக்கம் கலனி.
நான் வந்து எவ்வளோ வாங்கியிருக்கேன்னா, டெய்லி எங்கள் வீட்டில் வந்து 1 கிலோ அரிசி வாங்குவோம் முன்னாடி.
இப்போ சூரி
சின்ன வயசில் நான் சொல்கிறேன், 10 ரூபா 1 கிலோ.
10 மணி.
டெய்லியுமே நான் எடுத்துகிட்டு போயிட்டு
10 மணி.
ம்.
மல்லி.
மல்லி, 10 மணிக்கு மல்லியா?
10 மணி மல்லி.
ஆ, சரி சரி.
8.
சரி சரி, ஓகே. நீ எதை பேச மாட்ட. டெய்லி 1 கிலோ அரிசி வாங்குன்னு சொன்னேன் இல்லை? அந்த ஏன் ஒரு மாதம் 30 கிலோ வாங்கல போனா? 1 கிலோ அரிசி 2 நாள் வருமா?
ஆஹா, டெய்லி 1 கிலோ தான் வாங்குவோம். 1 கிலோ 10 ரூபாய் அரிசி. டெய்லி நான் தான் போய் வாங்கிட்டு வருவேன். எங்கள் வீட்டிலேருந்து கொஞ்சம் தொலைவு தான் கடை. டெய்லி போய் வாங்கிட்டு வருவேன் 1 கிலோ அரிசி. அப்புறம் என்னென்ன வேணுமோ 100 கிராம் எண்ணெய், அது மாதிரி தான் வாங்கியிருக்கேன்.
எந்த இடத்துல இருந்தீங்க?
அன்னைக்கு காட்டின நம்ம சூளை.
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 ஸ்ட்ரீட் பேர்?
நம்மாழ்வார் செட்டி தெரு.
அது எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. சூளையில் நம்மளோட சிட்டி ஸ்ட்ரீட்டில் தான் இவங்க இருந்தாங்க. அதுக்கப்புறம் பெரம்பூர்.
ஆமாம்.
பெரம்பூர் திருவிக்கா தெரு, அங்கே இருந்தாங்கல்ல?
திருவிக்கா.
திரு 38 திருவிக்கா கிட்ட இருந்தாங்க. அங்கே தான் நாங்கள் பொண்ணு பார்க்க போயிருந்தோம்.
திருநாவுக்கரசு தெரு.
திருநாவுக்கரசு தெரு என்ன சொன்னேன்?
திருவிக்கா தெரு சொன்னீங்க.
திருநாவுக்கரசு ஸ்ட்ரீட்டு.
திருநாவுக்கரசு
அது நிறைய பேர் ஃபேமஸான ஸ்ட்ரீட்டு தான் அது. அங்கே கல்கி பகவான் ஆலயம்லாம் இருந்துச்சு அப்போது. மேரேஜ் எனக்கு ஆன புதுசு பக்கத்து வீடு தான்.
அது பக்கத்து வீடு தான்.
இப்போல்லாம் இடிச்சிட்டு வேறு மாதிரி ஆயிடுச்சு, டோட்டலாக வேறு மாதிரி ஆயிடுச்சு இடமே.
அந்த வீடே கிடையாது இப்போ. முந்தி வந்து அங்கே வாடகையே 500 ரூபா தான் வாடகை. 500 ரூபா வாடகை ரொம்ப வருஷமாக இருந்திருக்கோம் அங்கே. ரொம்ப வருஷம். நான் நைன்த்து படிக்கிறப்போ அங்கே போனோம்.
இப்போ 500
அதுக்கப்புறம் நான் படித்து முடிச்சு அதுக்கப்புறம் மேரேஜ் ஆகி குழந்த பிறந்த எல்லாமே அதே வீடு தான். அந்த வீட்டில் தான் இருந்தோம்.
மேவரிக்கின்ற விக்கி இன்னைக்கு காலைல கூட சொன்னான், நாங்கள் வந்து வாழ்க்கையில் மிஸ் பண்ணதை வந்து என்னோட பேரன் தான் நிறைவேற்றின்னு இருக்கான் இல்லையா?
ம்.
ரொம்ப மிஸ் பண்ணோம். அது வாழ்க்கையில் ஒரு பெரிய இழப்பு எங்களுக்கு அது. அந்த இழப்பு இப்போது பேரன் தான் ஈடு கட்டின்னு இருக்கான். அதை பற்றி தான் பேசு
இழப்புன்னு சொல்ல முடியாது. மிஸ் பண்ணியிருக்கோம் நிறைய. குழந்த கூட வந்து நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது.
பண்ணோம், ஸ்பெண்ட் பண்ணலை.
அவனுடைய சின்ன சின்ன ஒரு இது கூட நம்மளால் பார்க்க முடியாமல் இருந்தது. வாரத்தில் ஒரு நாள் தான் குழந்தைய பார்ப்போம். அது ஒரு 7 வருஷம் எங்கள் அம்மா வீட்டில் தான் இருந்தாங்க.
மறக்க முடியாத காலம். Money is always ultimate.
ஆமாம்.
அப்போ இது சம்பளமும் 600 ரூவா, 650 ரூபா, எனக்கு 650 ரூபா. என்னதை பற்ற சொல்லுங்கள், எப்படியோ போச்சுங்க.
ஆனால் அப்போ இருந்த வந்து ஒரு இது வந்து யார் லைஃப் வந்து இப்போ எவ்வளோ சம்பாதிச்சாலும் வந்துட்டு இருக்காது.
இருக்காது.
நயலம் கொட்ட போச்சு.
நைட்டில் ஃபீஸ் போயிடுச்சான். இதை வாங்கிட்டு வரேன், வாங்கிட்டு வரேன். சரி ஓகேங்க, பேசினா பேசினே இருக்கலாம், அப்புறம் பார்க்கலாம். Thank you, thank you. சரி இப்போ தோசை சுட்டு வரட்டேன், கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லுவீங்களே.
ஆ. Wait, wait.
Wait, dosa வரும்.
ஆன்.
ஆனில் தான் இருக்கு,
நான்.
ஆனில் தான் இருக்கு.
நான் ஆன்.
ஓ, இவன் ஆன் பண்ணி பேசாதான் அவருக்கு சந்தோஷம். சரி, நான் போய் திருந்துட்ட தோசையை.
ஆ.
சரி ஓகே, நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you, thank you.